வணக்கம். புனர்ப்பு தோஷ அமைப்பு. அப்போ ஜாதகத்தில் புனர்ப்பு தோஷ அமைப்புன்னு நம்ம லைவ்ல நான் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்போம். அப்போ அந்த புனர்ப்பு தோஷம்னு எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, சனி பகவானும் சந்திர பகவானும் நேருக்கு நேராக ஆப்போசிட்டாக பார்த்துக்குங்க. இப்போ சந்திரனுக்கு 7ஆம் இடத்துலையே இருக்கும் சனி பகவான், அல்லது அந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியிலேயே சனி பகவான் அங்கே இருக்கும். ரெண்டு. அடுத்து அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள், இந்த ரெண்டு விதமான அமைப்புகளை கூடயே இருக்கும்போது அப்புறம் ஒரு 3ஆம் பார்வை 10ஆம் பார்வை அப்படின்ற அமைப்புகள் வராது. ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கும்போதும் சந்திரனோடய சேர்ந்தே சனி பகவான் இருக்கும்போதும் இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அந்த புனர்ப்பு தோஷ அமைப்புகள் அதிகமாக எஃபெக்ட் ஆகிறது, பிரச்சனை அப்படின்ற விஷயங்கள் நடக்குது இல்லையா? அப்போ இது இந்த புனர்ப்பு தோஷம் இருந்து என்னங்க நடக்கும்? மெயினாக மேரேஜ் ஆவதில் தடை பிரச்சனைகளை கொடுக்குது. அப்போது மேரேஜ் வந்து சீக்கிரமே ஆகாது, லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சீக்கிரம் ஆயிரும். அப்போ சீக்கிரம் ஆயிட்டா அடுத்து உங்களுக்கு கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு அப்படின்ற விஷயங்கள் வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். இல்லைங்க எங்களுக்கு மேரேஜும் சீக்கிரம் ஆயிடுச்சு, கருத்து வேறுபாடு இல்லை, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னா அடுத்து மூணாவதாக உங்களுக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ ரெண்டு பேரும் லைஃப் பார்ட்னர் ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்ற தொந்தரவுகளை கொடுக்க ஆரம்பிக்கும். அது வந்து இப்போ இந்த ஜாதக அமைப்பில் சனியும் சந்திரனும் இப்போ சப்போஸ் பாதிக்கப்பட்டு மட்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான அமைப்பு. சப்போஸ் இது ஒரு சம்மந்தமாக ஒரு குரு பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ ஒரு புதனோ ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டு பலன்கள் மாறுபடும் அப்படின்றதான். அடுத்து அவங்களோட உங்களோட சுய ஜாதக அமைப்பையும் நம்ம தெளிவாக செக் பண்ணிக்கணும். ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும், ஏன்னா ஒரு இரண்டு கிரகங்களை மட்டும் எல்லாமே டோட்டலாக சொல்கிறது அப்படின்றது எக்ஸாக்டாக கரெக்டாக வராது அப்படின்றதுனால இப்போ இந்த ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குன்னா தோசை அமைப்பு இருக்குது அப்படின்னா அப்படியே பிரச்சனையை இப்போ சொன்ன மாதிரி நடந்துருமானா அவங்களோட சுய ஜாதக வலு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அடுத்து அந்த சனி சந்திரன் சேருது இல்லையா, அப்போ சனி பகவானோட தசையில் சந்திர புத்தி, சந்திர பகவானோட தசையில் சனி புத்தி. இந்த டைம் பீரியடில் சப்போஸ் மேரேஜ் ஆனவொன்னே பக்கத்தில் அந்த டைம் பீரியடில் அந்த சனி தசை சந்திர புத்தியோ சந்திர தசை சனி புத்தியோ வந்தால் கண்டிப்பாக அதுவுமே பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இந்த அந்த மேரேஜுக்கான இந்த டைம் பீரியடில் இந்த விஷயம் வந்தால் பாதிக்குங்க. அப்போது ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அதுதான் வந்து இதே போல் ஜாதகம் இருக்குது, எல்லா ஜாதகத்தையும் பார்த்து மேட்ச் பண்ணக்கூடாதுன்றது. ஒரு ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு ஜாதகம் அதோட நல்ல வலுவாக இருக்கக்கூடிய அமைப்புள்ள ஜாதகமாக கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணணும். அப்போ புனர்ப்பு தோசை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இது ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுவதனால் ஒரு தெளிவு இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்துக்குமே நம்ம போட்டிருக்கோம். இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம லைவ்ல பார்க்கலாம். நன்றி. அடுத்த ஒரு விஷயத்தில் தெளிவாக நம்ம பகிர்வோம். நன்றி.
Audio Jungle.